எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் ஜனவரி மாதம் பிறந்தாச்சு புது வருஷமும் வந்தாச்சு அடுத்து சிட்டுக்குருவி பாட்காஸ்டில் என்ன கதை சொல்ல போகிறோம் அதை தெரிஞ்சுக்க யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கீங்க சபாஷ் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு புது சீரீஸை ஆரம்பிக்க போகிறோம் பஞ்சதந்திர கதைகள் எனது பஞ்சதந்திர கதைகளா அதை தான் நாங்கள் நிறையா படிச்சுருக்கோமே அதுதான் நான் வந்து எங்கள் தாத்தா பாட்டி சொல்லி கேட்டிருக்கேனே அதையே நான் வந்து டிவியில் பார்த்துருக்கேனே அப்படின்னு நினைக்கிறீங்க சரியா சரிதான் ஆனால் நாம் காலங்காலமாக கேட்டு இல்லைனா படிச்சு இருக்கிற பஞ்சதந்திர கதையை கொஞ்சம் சுவாரஸ்யமாக மாற்றி சொன்னால் எப்படி இருக்கும் ம் யோசித்து பார்த்தா பஞ்சதந்திர கதைகள் அப்படின்னாலே அதில் ஒரு தந்திரம் இருக்கும் புத்திசாலித்தனம்னு சொல்கிறாங்க ஆனால் அது ஒரு விதமான ஏமாத்துறதாகவும் இருக்கலாம் ஒருவேளை இந்த தந்திரம் இல்லாமல் பஞ்சதந்திர கதையோட முடிவை மாற்றி சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்தப்போ வந்த ஐடியா தான் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்டில் பஞ்சதந்திர கதைகள் நல்ல விஷயங்களை நல்ல விதமாக யோசித்தா கதையோட முடிவும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு அதனால தான் நீங்கள் படித்த கேட்ட பஞ்சதந்திர கதையோட முடிவை மாற்றி ஒரு சின்ன ட்விஸ்ட்டோட உங்களுக்கு சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்டில் சொல்ல போகிறேன் இதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கிறது திலகம் அப்படின்றவங்க திலகம் ஆண்டி என் கூட உட்காந்து இந்த பஞ்சதந்திர கதையோட முடிவு எப்படி இருக்கலாம் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து யோசித்து முடிவெடுத்தப்பறம் எனக்காக இந்த பஞ்சதந்திர கதையை உங்களுக்காக சிட்டுக்குருவி பாட்காஸ்டில் எழுதி தராங்க அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாமா ஒருவேளை நான் சொல்கிற பஞ்சதந்திர கதையோட முடிவை கேட்டு உங்களுக்கும் அட இது நல்லா இருக்கே இந்த மாதிரி நம்மளும் யோசிக்கலாமே அப்படின்னு தோணி வேற ஒரு முடிவு தோணுச்சுன்னா அதையும் நீங்க எங்க கூட தொடர்பு கொண்டு சொல்லலாம் காலங்காலமாக மாறாத அதே கதைகளை கொஞ்சம் மாற்றி வித்தியாசமாக சொல்ல நான் தயாராக இருக்கேன் கேட்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா சரி குழந்தைங்களா அடுத்த வாரத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு பஞ்சதந்திர கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க